திருப்பதி பிரசாதத்தோட தரம் குறைந்தால் கடும் தண்டனை விதித்த அரசர்கள், கல்வெட்டுகளில் ஆதாரம். கல்வெட்டுகள் அந்த காலத்தில் வாழ்ந்த நம்ம முன்னோர்கள், அரசர்கள், அரசிகள்னு அவங்க செஞ்ச நல்லது, மக்களுக்கு செய்த தான தர்மங்கள், அப்புறம் தப்பு செஞ்சவங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனைகள், இது எல்லாத்தையுமே அவங்க பல தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற காரணத்துக்காக தான் காலத்தால் அழிக்க இயலாத இந்த கல்வெட்டுகளை கோயில்களில் பொறிக்கப்பட்டு வச்சாங்க. அந்த வகையில் நம்ம இந்திய கோயில்கள் பல கல்வெட்டுகளை தாங்கி நிற்குது. மத்திய தொல்லியல் துறையின் மைசூரு பிரிவு கல்வெட்டுத்துறை இயக்குனர் முனிரத்னம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பதி திருமலை கோயிலில் எட்டாம் முதல் பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் பொறிக்கப்பட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இருக்குது. அதில் ஆனந்த நிலையத்தில் உள்ள நூறு கல்வெட்டுகளை மட்டும்தான் நான் படியெடுத்தேன்னு சொல்கிறாரு. நிறுத்து, திருப்பதின்ற யாரோ தொல்லியல் துறை ஆய்வாளர்னு சொல்கிற கல்வெட்டுகள்னு ஆரம்பித்து இப்போ எங்கெங்கேயோ போய் போகிற அப்படின்னு கேட்குற உங்கள் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். இருங்க, மேட்ருக்கு வரேன். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற மேட்ரே திருப்பதியை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. சரி, அப்போது இந்த கல்வெட்டுகளுக்கும் திருப்பதியில் சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சிறப்பான சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஆனந்த நிலையத்தில் முனிரத்தினம் படியெடுத்த நூறு கல்வெட்டுகளை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதில் தமிழ், தெலுங்கு, கன்னட மன்னர்கள், அரசியர், செல்வந்தர்கள் திருமலை கோவிலுக்கு வழங்கிய நன்கொடைகள் குறித்து தகவல்கள் தான் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. முக்கியமாக மன்னர்கள் தங்களோட பிறந்த நாளன்று திருப்பதி திருமலை கோவிலில் பூஜை செய்ய சொல்லும்போது பெருமாளுக்கு படைக்கப்படும் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் முறை, அதில் சேர்க்க வேண்டிய இடுபொருட்கள், அவற்றின் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ.
அளவு குறித்து கல்வெட்டுகளில் தெளிவாக கூறப்பட்டிருக்கு. கடவுளுக்கு படைக்கும் உணவுப் பொருட்களை பக்தர்களுக்கு வழங்குவதற்காக குள்ளி, பணம், வராகன், கத்தியானம் என பல வகைகளில் தங்கமாகவும் நிலமாகவும் பணமாகவும் தானம் கொடுத்து இருக்காங்க. பல்லவ ராணி கானவன் பெருந்தேவி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு தங்க காசுகள் வழங்கியிருக்காங்க. கிருஷ்ணதேவராயர் தன்னோட அரசியரான திருமலாதேவி சின்னதேவியோட வந்து திருமலை கோயிலை ஏழு முறை வலம் வந்து ஏழுமலையான தரிசித்து இருக்காங்க. அந்த நேரத்தில் அன்னதானம் வழங்க தங்க பாத்திரங்களை வழங்கியிருக்காங்க. இதுக்கு ஆதாரமான கல்வெட்டுகளும் இருக்குது. அட என்னப்பா, ஏதோ திருப்பதியில் ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை சம்பவத்துக்கும் இந்த கல்வெட்டுகளில் இருக்கிற செய்திக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு வேறு எதையோ சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இருங்க இருங்க, நம்ம காணொலியில் முடிவுக்கு வந்துட்டோம். ஒரு முறை கோயிலில் நகைகளில் முறைகேடு செய்தவரும் உணவு தயாரிப்பில் முறைகேடு செய்தவரும் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அவங்களோட தலைமுறையினர் ஏழுமலையான் கோயிலில் தொடர்பான பணிகளில் இருந்து நிரந்தரமாக ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. இது சமூக அந்தஸ்தில் இருந்து ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய தண்டனையாக அந்த காலத்தில் கருதப்பட்டுச்சு. இந்த செய்தியை அவங்க இந்த கல்வெட்டுகளில் இருந்து படியெடுத்து தான் முனிரத்னம் அவர்கள் கூறி கூறியிருக்காரு. பிரசாதங்கள் தயாரிக்கும் சமையலறையின் ச சுத்தத்தையும் உணவுப் பொருட்களோட சுத்தத்தையும் உணவு தயாரிப்போர் கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கங்களையும் கண்காணிப்பாளர்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. சமையலர்களோ அர்ச்சகர்களோ தவறு செய்தால் அவர்களுக்கு பெரிய தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஏன் இதை பற்றி சொல்கிறேன்னு. ஆமாங்க, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி, ஆமாங்க ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி திருப்பதியில் நடந்த ஒரு சதினே சொல்லலாம். தெய்வத்தோட பேரை சொல்லி பக்தர்களுக்கு கொடுக்கப்படுற பிரசாதமான திருப்பதி லட்டோட சுவையை கூட்டுறதுக்காக மாட்டிறைச்சியை கலந்து இருந்தாங்க. இது போய் ஒரு பெரிய பிரச்சனையான கேட்டால் ஆமாங்க, இது பெரிய பிரச்சனை தான். இதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா ஜீவகாருண்யம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த காலத்தில் பிரசாதத்தில் கலப்படம் செஞ்சவங்களுக்கு ஏன் கடுமையான தண்டனை கொடுத்தாங்கன்னு, இப்போது இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு நான் ஏன் சொல்கிறேன்னு அதுக்கான காரணம் உங்களுக்கு புரியும். சரிங்க, இதே மாதிரி ஒரு விறுவிறுப்பான அபூர்வமான அறிவுபூர்வமான காணொலியில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் Surya DJ. நன்றி, வணக்கம்.